இன்றைக்கி ஒரு செம்மையான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டையை பாருங்கள், எவ்வளோ கருகருகருன்னு இருக்குது. இதில் முக்கியமாக நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கோம். இந்த கருவேப்பிலையை வச்சு இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு என் கையில் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். சுத்தமாக தண்ணி போட்டு கழுவுனா கூட சுத்தமாக போகாதுங்க. நல்லா ஷாம்பு போட்டு அல்லது நல்லா சோப்பு போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் போகுது. ஆனால் முடியில் அப்ளை பண்ணிங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு போகாது. நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க. அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிரும். நல்லா நம்ம முடியில் பிடிக்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளை இதில் ஆட் பண்ணி தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஹேர் டைக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருவேப்பிலை தான் எடுத்திருக்கோம். இந்த கருவேப்பிலையோட இன்னொரு பொருளை வந்து நம்ம முக்கியமாக சேர்க்க போகிறோம். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு அருமையான கலரை நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம முடியில வந்து நல்லா வந்து கலரை தக்க வச்சுக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். அது என்னன்னா கிராம்பு தாங்க எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஆனால் இவ்வளவு நமக்கு தேவையில்லை. இதுல வந்து கொஞ்சம் கால்வாசி அளவுக்கு நம்ம கிராம்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கருவேப்பிலையை தேவையான அளவு இதில் வந்து உருவி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கருவேப்பிலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஈரத்தோட வந்து ஆட் பண்ணாதீங்க. அப்போ நமக்கு அரையும் பொழுது அந்த ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும். ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருந்தால் தான் நமக்கு நல்லா வந்து பொல பொலன்னு அரைஞ்சு வரும். வேற ஒன்றும் இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு கருவேப்பிலையை எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா கிராம்பு தாங்க சேர்க்க போறோம். இந்த கிராம்பை சேர்த்து இந்த கருவேப்பிலையோட நம்ம ரெடி பண்ணும்பொழுது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா அருமையாக ரிசல்ட் கிடைக்கிறதும் இல்லாமல் நம்ம ஹேர்ல நல்லா பிடிக்குது, கலர் வந்து அப்படி நல்லா நிற்கிது. அதுக்காக தான் இந்த கிராம்பை நம்ம சேர்க்கறது. நல்லா இந்த அளவுக்கு கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையோட சேர்த்துக்கலாம். இடிச்செல்லாம் போட வேண்டாம், நம்ம மிக்சியில தானே போடுறோம், அதனால இடிக்க தேவையில்லை. அப்படியே ஒரு சுத்து சுத்தி நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பா கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் நம்ம இதை ரெண்டு சுத்து சுத்தி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக ரெண்டு சுத்து சுத்தினா போதுங்க. பாருங்க எந்த அளவுக்கு பொல பொலன்னு அரைஞ்சு வந்திருக்கு. பாருங்க நல்லா அரைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நமக்கு வரணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து இப்போ வந்து நம்ம இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். அதை வந்து ஸ்டவ்ல வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிடலாம். இந்த இரும்பு கடாய் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பொருட்கள் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெந்தயம் வந்து நமக்கு வறுபடாது, அதனால கொஞ்சம் முன்னாடியே ஃபர்ஸ்ட் நம்ம வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இங்க பாருங்க ஓரளவுக்கு வறுபட்டு வருது, கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம முடியை நல்லா கருகருன்னு வச்சுக்கக்கூடிய கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். லைட்டா கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா கருவேப்பிலையும் கிராம்பும், இந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டு வருது. புகைய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கருப்பாக வறுபடணும் நமக்கு. எனக்கு கொஞ்சம் அதிகமாக பொடி தேவைப்படுறதுனால நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எல்லாம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூடவே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் அவசரத்துக்கு கண்டிப்பாக இது வந்து பயன்படும். ரொம்ப புகைய ஆரம்பிச்சிருச்சு. இரும்பு கடாய் எடுத்து வறுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால தான் இரும்பு கடாய் எடுக்க சொல்கிறது. அப்படி இல்லைன்னா நார்மல் ஒரு கடாயை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து முக்கியமாக அந்த கிராம்பு ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது நல்லா வந்து கலரை வந்து தக்க வச்சுக்கும். ஹேரில் டை அப்ளை பண்ணோம்னா நல்லா கலர் வந்து பிடிக்கும். அந்த கலர் போகவே போகாது. அதனால தான் நம்ம வந்து இதில் வந்து கிராம்பு ஆட் பண்ணுறது. இப்போ கடைசியாக ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமேட்டு ஆஃப் பண்ண போகிற நேரத்தில் நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். அது என்னன்னா காஃபி பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு ரூபாய் பாக்கெட், ஒரு பாக்கெட் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக தான் இதை நீங்கள் ஆட் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்களா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடுச்சு பாருங்க. அதனால தான் நான் சொன்னேன் கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஏன்னா வறுக்க முடியாது. கண்டிப்பாக நம்ம காஃபி பவுடர் போடும்போது இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடும். அதனால கடைசியாக போட்டுட்டு தான் நீங்கள் ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நம்ம வறுபட்டோடனே அந்த பிசு பிசுப்பு தன்மை போயிடும். இப்போ பாருங்க, கரெக்டாக வந்துருச்சு. சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். செம்ம அருமையாக நம்ம ஹேர்ல வந்து பிடிக்கும். இதை நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போகாது போ போதுங்க. சுத்தமாகவே நமக்கு போகாது ஹேர்ல இருந்து. அந்த அளவுக்கு நல்லாவே நம்ம ஹேர்ல பிடிச்சிக்கும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாகவும் உங்கள் ஹேர்ல ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். நல்லா வந்து ஹேர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். அப்படியே நம்ம வச்சிருந்தோம்னா இது ஆறவே ஆறாது. பாருங்க, தட்டில் கொட்டியாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா அப்படியே ஆறிடும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து வறுத்து வச்சிருக்க இந்த பொருள்களை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். எல்லாம் நல்லா வறுபட்டு இருக்கிறதுனால டக்குன்னு அரைஞ்சிரும், ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. மூடியில் நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்க. நல்லா பிசு பிசுன்னு இருக்கு. ஏன்னா நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். பார்க்கலாம் எப்படி அரைஞ்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு பாருங்க, எப்படி கருகருன்னு இருக்கு அப்படின்ட்டு. என் கையிலேயே பிடிச்சிக்குது. இப்போ நம்ம ஆனாலும் சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் நம்ம சலிச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். அப்போ நமக்கு இன்னும் நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். அதுக்கு தான் நல்லா அரைஞ்சிருச்சு. இருந்தாலும் கூட நம்ம சலிச்சுக்கிட்டோம்னா ஒன்று ரெண்டு இருக்கும் இல்லைங்களா, அதனால அதை வந்து அப்ளை பண்ணும்பொழுது ஒரு மாதிரி நிற நிறன்னு இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி சலிச்சுக்கிட்டோம்னா நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும். இது கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்குது. இது கூட அப்படியே நம்ம ஒரு தடவை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் நம்ம சலிச்சுக்கலாம். லைட்டாக ஒரு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கனாலே போதும். வேண்டாம் வேண்டாம், இதை கூட நம்ம வச்சிடலாம். இது அப்படி இருக்கட்டும். நம்ம இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குப்பா, பயங்கர சாஃப்டாக இருக்குது. கையில் தொடுறதுக்கே அப்படி இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்க கை பாருங்க, நல்லா பிடிக்குது கையில். ஒரு சின்ன கிண்ணம் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம ஹேர் டையை ரெடி பண்ண போகிறோம். நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம், நம்ம முடிக்கு தகுந்தது மாதிரி. நிறைய நிறைய முடிகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை கம்மியாக அங்கங்கே ஒன்று ரெண்டு தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஏறக்குறைய எல்லாமே எடுத்தாச்சு. நான் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆலோவேரா ஜெல் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கோகனட் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா வீட்லையுமே கோகனட் ஆயில் இருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது கடுகு ஆயில் கூட நீங்கள் தாராளமாக இதில் யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்க. நல்லா நமக்கு ஹேர் க்ரோத் மட்டும் இல்லைங்க, நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும் முடி. எங்கேயாவது உங்களுக்கு முடி தலையில் கொட்டி இருக்கு, அங்கங்கெல்லாம் வழுக்கையாக இருக்குது, சொட்டையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொடியை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம கடுகு ஆயில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து இதில் கடுகு ஆயில் தான் அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஹேரில் வந்து நிறைய அங்கங்கே வந்து முடி கொட்டி ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு திக்னஸ் கம்மியாக இருக்குது. அதனால நான் வந்து கடுகு ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்க, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம், வெறும் கடுகு ஆயில் மட்டுமே போதும் நமக்கு. ஆயில் கூட எனக்கு தீந்துருச்சு, பேக்கெட்டில் இருக்குது, எடுத்து பாட்டிலில் ஊற்றணும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் கோகோனட் ஆயிலோ அல்லது அலோவேரா ஜெல்லோ ஊற்றுறதை விட கலர் வந்து பயங்கரமாக இது கொடுக்குங்க. நல்ல ஒரு டார்க் கலர் நமக்கு கொடுக்கும். எப்படி இருக்கு பாருங்க கலர். அதே மாதிரி நல்லா பிடிக்கும் இது. இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு முடியல நல்லா பிடிக்கும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒன்று போதுங்க நம்ம முடியல அப்ளை பண்ணுறதுக்கு, வேறு எந்த இதுவுமே நமக்கு தேவையில்லை. இதனால எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. அருமையாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. அரிக்குமோ அல்லது நமக்கு வந்து அலர்ஜி வருமோ, இதனால ஏதாவது பிரச்சனையாகுமோ அப்படின்னு எதுவுமே நினைக்க வேணாம். இது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு போகலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதில் என்னென்னா ஆயில் இன்னும் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு மூணு நாளைக்கு வெளியில் வெயிலில் வச்சிருங்க. மிதமான வெயிலில் வச்சு அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். நல்லா ஹேர் க்ரோத் கொடுக்கும். அது முக்கியமான பொருள்கள் தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால நல்ல முடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். நான் கொஞ்சமாக கையில் உங்களுக்கு தொட்டு காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஏற்கனவே என் கை பாருங்கள் எந்த அளவுக்கு பிசு பிசுன்னு நல்லா கருகருன்னு பிடிச்சிருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஹேர் டை செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் அவ்வளோ அருமையாக இருக்கும் ரிசல்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு. கொஞ்சமாக கையில் அப்ளை பண்ணி காட்டுவாங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது நமக்கு. எல்லா முடிக்கும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் கூட அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க, அல்லது சீகக்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. அது எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். அது இல்லாமல் இது இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயும் வெளியில் கிளம்புற நேரம் கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வெளில போய்க்கலாம். நல்லா தலையை சீவிக்கிட்டு சுத்தமாக ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. டை அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது, நார்மலாக ஆயில் வச்சிருக்க மாதிரியே தான் இருக்கும். அப்படின்னு ட்ரை பண்ணலாம். நீங்கள் பெர்மனெண்ட்டாக உங்கள் ஹேர் நல்லா பிளாக்காக மாறணும், நல்லா வளரணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. வாரத்துக்கு மூணு தடவை இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வாங்க. நல்ல ரிசல்ட் பிடிக்கும். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வெள்ளை முடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. உங்கள் முடியெல்லாம் எல்லாமே நல்லா கருமையாக மாறிடும். அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேர்ல உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
ஹேர் டை என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்ளை பண்ண உடனே என் முடி எந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு இருக்குது பாருங்கள். சுத்தமாகவே தெரியாதுங்க. இப்படி நம்ம நல்ல ஒரு கோம்பு போட்டு தலையை வாரிட்டு போனோம்னா நம்ம வந்து ஹேர் டை அப்ளை பண்ணியிருக்கோன்னே தெரியாது. அந்தளவுக்கு நல்லா பாருங்கள் முடி சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா கருகருன்னு இருக்குது. அப்படி இல்லை உங்களுக்கு டூ ஹவர்ஸ் நல்லா அப்படியே விட்டுட்டு ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. சூப்பரான ரிசல்ட்.